அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கணித்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய இலங்கை திருநாட்டிலே இன்று முஸ்லீம்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் கடந்த பாராளுமன்ற அமர்விலே டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் பேசிய இஸ்லாமிய விவாகரத்து சீர்திருத்த சட்டம் சம்பந்தமாக பேசிய உரைதான் மக்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் பேசு பொருளான விடயமாக இந்த விடயம் இருந்தாலும் காலா காலத்திற்கு இந்த விடயங்கள் மக்களுக்கு மத்தியிலே சம்பாசனை செய்யப்படக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கின்றோம். இது இந்த வருடத்தில் இது முதல் தடவையாக இருந்தாலும் சென்ற வருடங்கள், அதற்கு முந்தைய வருடங்கள், இப்படி என்று ஒவ்வொரு வருடமும் இந்த விடயங்கள் என்ன செய்கின்றது, பேசு பொருளாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். இதை பேசக்கூடியவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்து பேசுகிறார்களா, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை சரியான முறையிலே படித்துவிட்டு பேசுகின்றார்களா, பெண்களுடைய உரிமையை இஸ்லாமிய மார்க்கம் உண்மையிலேயே பறிக்கிறதா என்பதை ஆராய்ச்சி செய்துவிட்டு பேசுகிறார்களா என்று பார்த்தால் இப்படியான விஷயம் கிடையாது. ஒருவேளை அப்படியான ஒரு விடயம் இருந்தாலும் அதிலே போதுமான அறிவில்லாதவர்களாகத்தான் என்ன செய்கிறாங்க, இந்த கருத்துக்களை மக்களுடைய மன்றத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான இந்த அரைக்குறையான முறையில் இஸ்லாமிய சட்டங்களை விளங்கிவிட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை அழிக்க வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடிய மக்களுக்கு நாங்கள் பெரிதாக பதில் சொல்லி அவர்களுடைய அந்த விடயத்தை பெரிதாக ஆக்குவதற்கு நமக்கு விருப்பம் கிடையாது. இருந்தாலும் இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கூட சில இடங்களில் இதனுடைய தெளிவு போதாததாக இருக்கின்றது. அதாவது இந்த டாக்டர் அர்ஜுனாவுக்கு நாம பதில் சொல்ல வேண்டிய தேவைப்பாடே கிடையாது. ஏனென்று சொன்னால் காலா காலத்திற்கு இப்படியான மக்கள் வந்து என்ன செய்வாங்க, அவங்களுக்கு எழுதப்பட்ட விஷயத்தை ஒப்புவித்து விட்டு போகக்கூடிய சூழ்நிலைகளை தான் நாங்கள் பார்க்கிறோம். அவருக்கு என்ன எழுதி கொடுத்திருக்கிறாங்களோ அதை என்ன செஞ்சிருக்கிறாரு, பாராளுமன்றத்தில் வாசித்து விட்டு சென்றிருக்கிறார். ஆனால் கடந்த காலங்களை நாங்கள் ஆராய்ச்சி செய்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த இந்தி சம்பந்தமான விடயங்களை உற்று நோக்கக்கூடிய நேரத்தில் சில முஸ்லிம் பெண்கள் கூட இப்படியான முறையில் போராட்டம் என்று கிளம்பி வரக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக செல்வதும் அவர்களுக்கு சாதகமான முறையில் கையொப்பம் இடுவதும் இப்படியான சூழ்நிலைகளை நம்மால் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. அப்ப இந்த டாக்டர் அர்ஜுனா சொல்லக்கூடியவர் கடந்த பாராளுமன்ற அந்த அமர்விலே பெண்களுக்கான அந்த சட்ட திருத்தங்களை நாங்கள் மாற்றிக் கொடுக்க போகிறோம், பெண்களுக்கான உரிமைகள் சம உரிமைகளாக இந்த நாட்டிலே வழங்கப்பட வேண்டும். அதாவது MMDA என்று சொல்லக்கூடிய, அதாவது முஸ்லிம் மேரேஜ், அதே மாதிரி டிவோர்ஸ் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய சட்டம் தான் இந்த சட்டம். 1951 என்ன செய்யறாங்க, இந்த சட்டத்தை சட்டம் மூலமாக்கி மக்களுக்கு மத்தியில் நடைமுறையில் வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த சட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும். இஸ்லாமிய சமூகத்திலே இருக்கக்கூடிய பெண்களுடைய உரிமை என்ன செய்கிறது, இது பறிக்கின்றது. அதே போல பெண்களுடைய திருமண வயதை என்ன செய்யணும், மாற்றி அமைக்க வேண்டும். அதை 18ஆக என்ன செய்யணும், மாற்றணும் என்று சொல்லக்கூடிய கருத்தையும் என்ன செஞ்சிருந்தாரு, அந்த பாராளுமன்ற உரையில வைத்திருந்தார். அதே போல முஸ்லிம் பெண்களுடைய அந்த நிலையை பொறுத்த வரைக்கும் பெண்கள் திருமணம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் பெற்றோர்களுடைய அந்த அனுமதி மாத்திரம்தான் பெறப்படுகின்றது. பெண்களுடைய அனுமதியும் கட்டாயம் பெறப்பட வேண்டும், அவர்களும் வந்துட்டு கையொப்பமிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் அந்த கருத்தையும் என்ன செஞ்சிருந்தாங்க, முன்வைத்திருந்தார். அதே போல அதாவது இஸ்லாமிய மார்க்கம் என்பது சிறுவயது திருமணங்களை ஆதரித்து என்ன செய்கிறது, அந்த திருமண சட்டத்தின் மூலமாக பெண்களுடைய உரிமைகளை பறித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த விடயத்தையும் என்ன செய்கிறார், முன்வைக்கிறார். அப்ப உண்மையிலேயே இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுடைய உரிமையை பறிக்கின்றதா? இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய உரிமையினுடைய சட்டத்தை போன்று வேறு மதத்தில் சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் வேறு மதங்களையும் இஸ்லாமிய அந்த மதத்தை அந்த மார்க்கத்தையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இஸ்லாம் கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை போன்று பெண்களுக்கு எந்த மதமும் எந்த மார்க்கமும் எந்த சட்டக்கோவையும் என்ன செய்யவில்லை, மிகப்பெரிய உரிமைகளை வழங்கவில்லை, அவர்களை கண்ணியப்படுத்தவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை நாங்கள் அலசி பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் வலுக்கட்டாயமாக யாரும் என்ன செய்ய முடியாது, பெண்களை திருமணம் செய்ய முடியாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 4வது அத்தியாயத்தில் 19வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா யஹில்லு லக்கும் அன் தரிசு நிசாஹ கர்ஹா, நீங்கள் பெண்களை வலுக்கட்டாயமாக நீங்க என்ன செய்ய வேண்டாம், திருமணம் முடிக்க வேண்டாம். அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான், பெண்களுடைய அனுமதி இருக்க வேண்டும். ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதாக இருந்தால் அந்த பெண்ணினுடைய அனுமதி பெற்று அவர்களுடைய அந்த விருப்பத்தோடு தான் திருமணம் நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறான், திருமறை குர்ஆனின் மூலமாக சொல்லி காட்டுகிறான். இவர்கள் சொல்வதை போன்று பெற்றோர்களுடைய அனுமதி மாத்திரம் இருந்தால் அந்த திருமணம் நடைபெற்று விடுவது கிடையாது. இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையில் இந்த அடிப்படையை நாங்கள் உற்று நோக்கக்கூடிய நேரத்தில் பெண்களுடைய சம்மதம் என்பது திருமணத்தில் மிக மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. அந்த அம்சத்தை பேணி நடக்கக்கூடிய திருமணம் தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய திருமணமாக இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனின் மூலமாக என்ன செய்யறான், நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறான். அதே போல இன்னும் ஒரு விடயத்தை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்னைக்கு பல மதத்தை சார்ந்தவர்கள் இன்னைக்கு பெண்களை திருமணம் செய்யறதுன்னு சொன்னா, இன்னைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திலையும் அது இருக்கின்றது. பெண்களை திருமணம் செய்யறதுன்னு சொன்னா அவங்களிடத்துல இருந்து என்ன செய்யறது, வரதட்சணையை வாங்குறது. அவர்களிடத்துல இருந்து வரதட்சணையை வாங்கி அந்த கைக்கூலியை வாங்கி என்ன செய்யறதுன்னு சொன்னா அவங்களை திருமணம் முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துட்டு இஸ்லாமிய சமூகத்திலும் இருக்கிறது, மாற்று மத மக்களிடத்திலேயும் மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைப்பாடு கிடையாது. முஸ்லிம் சமூகத்தினர்கள் இதை செய்து கொண்டிருந்தாலும், இஸ்லாமிய சமூகத்தில் இப்படியான நடைமுறையை மக்கள் வைத்திருந்தாலும், பெண்களிடத்தில் இருந்து வாங்கி கொண்டு திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய சட்டத்தை இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டவில்லை. இஸ்லாமிய மார்க்கம் என்ன வழிகாட்டுகின்றது? வாத்து நிசா சதகாத்துஹின்ன நிஹ்லா, நீங்கள் பெண்களுக்கு மனக்கொடை கொடுத்துதான் அவர்களை நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும். இப்ப எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துகிறது பாருங்க. இன்னைக்கு பெண்கள் வந்துட்டு ஆண்களை விலை கொடுத்து வாங்குகின்ற அடிப்படை போல என்ன செய்யறாங்க, இன்னைக்கு வந்துட்டு வரதட்சணை பெற்றுக்கொண்டுதான் இன்னைக்கு பெண்களுக்கு திருமணம் செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நீங்கள் பெண்களை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் பெண்களுக்கு நீங்கள் மனக்கொடை கொடுக்க வேண்டும். அவங்க ஏதாவது அந்த மனக்கொடையில விட்டு தருகின்றார்கள் என்று சொன்னால், நீங்கள் வேண்டாம், நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அது அல்லாமல் பெண்களுடைய விடயத்திலே ஒருவர் பெற்றுக்கொண்டு திருமணம் முடிப்பது என்பது இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறை கிடையாது. அப்ப இந்த இடத்துல கூட இஸ்லாம் என்ன செய்கின்றது, பெண்களை கண்ணியப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். அதே போல ஒரு பெண்மணி திருமணம் முடிக்கின்றார். அந்த திருமணம் முடிக்கக்கூடிய பெண்மணி இன்றைக்கு இது பெரும்பான்மையாக வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதாவது ஒரு ஆண் நினைத்தார் என்று சொன்னா என்ன செய்யறது, அவர் வந்துட்டு பெண்ணை திருமணம் செய்து விவாகரத்து செஞ்சுட்டு என்ன செஞ்சிருவாரு, விட்டுட்டு போயிடுவாரு. அப்படியான ஒரு சூழ்நிலை தான் ஆண்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கின்றது. பெண்களுக்கு இந்த உரிமை கிடையாது என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் எனக்கு மக்களுக்கு மத்தியில் ஒரு பொய்யான பிரச்சாரம் போயிட்டு இருக்குது. ஆனா இஸ்லாம் என்ன சொல்கின்றது, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணோடு வாழக்கூடிய விருப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய நேரத்தில் அந்த ஆண் கெட்டவனாக இருக்கிறான், குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவனாக இருக்கிறான், தன்னை அடித்து காரணம் இல்லாமல் வதை செய்து கொண்டிருக்கிறான், அவனோடு வாழ்வதற்கு ஒரு பெண்ணுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் அந்த பெண் என்ன செய்ய முடியும், அந்த ஆணை விட்டு தாராளமாக விலகிக் கொள்ள முடியும். இஸ்லாமிய மார்க்கம் அதற்கான அனுமதியை வழங்குகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த அனுமதியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பெண்களுக்கு என்ன செய்றாங்க, சட்டமாக அறிவிக்கின்றார்கள். இது மாத்திரம் கிடையாது. எனக்கு ஆண்கள் வந்துட்டு என்ன செய்யறாங்க, திருமணம் முடித்து விட்டு தலாக் சொல்லி விட்டார்கள் என்று சொன்னா அவங்க என்ன செய்யறாங்க, மறுமணம் முடித்துக் கொள்கின்றார்கள். பெண்களுக்கு இந்த சட்டம் கிடையாது. நாங்க பெண்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த பேசக்கூடிய மக்கள் இன்னும் ஒரு சட்டத்தை நாங்க தெளிவான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்ணுக்கு மறுமணம் செய்யக்கூடிய அனுமதியை இஸ்லாமிய மார்க்கம் வழங்குகின்றது. அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன்ல வரக்கூடிய இரண்டாவது அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய 232வது வசனம் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், தல்லக்துமுன் நிசாக ஃபபலக்ன அஜலஹுன்ன ஃபலா தஅலூலுஹுன்ன ஐயன்கிஹ்ன அஸ்வாஜஹுன்ன. அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், ஒரு பெண்மணி தலாக் செய்யப்பட்டதுக்கு பின்னால அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், அவர்கள் இத்தாவுடைய காலத்தை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். ஏன் இந்த இத்தாவுடைய காலம் கொடுக்கப்படுகிறது? இதிலும் பல விமர்சனம் எப்படி வைக்கிறார்கள் என்று சொன்னால், இத்தா என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் பெண்களை தனிமைப்படுத்தி வைக்கிறாங்க.
பெண்களை என்ன செய்றாங்க, தனிமைப்படுத்தி வைக்கின்றார்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது வைப்பதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், அந்த விலக்கப்பட்ட அந்த திருமணத்தின் மூலமாக அந்த பெண்ணுக்கு என்ன செய்திருக்கிறது, கருவுற்றிருக்கிறதா, அந்த பெண்மணியினுடைய வயிற்றிலே கரு வளர்கிறதா என்பதை பார்ப்பதற்காக வேண்டித்தான் இந்த காலப்பகுதி என்ன செய்யறாங்க, கொடுக்கிறாங்க. இந்த காலப்பகுதியை கொடுத்து அந்த பெண்மணி நிறைவு செய்து விட்டார் என்று சொன்னால் அந்த பெண்மணிக்கு மறுமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த அனுமதி இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்கிறது, வழங்குகின்றது. அதை அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு சொல்லி காட்டுகிறான், அதை நீங்கள் தடுக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய அடிப்படைக்கு இன்னைக்கு பெண்களுக்கு உரிமை வழங்கப்படக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல ஒரு ஆண் என்ன செய்யறாரு, இந்த பெண்களுடைய விஷயத்தில் அவர் தலாக் சொல்வதற்கு விரும்புகிறார் என்று சொன்னா அவர் அப்படியே விட்டுவிடும்படி இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யல, கட்டளையிடல. ஒருவர் தலாக் செய்தாலும் ஒரு பெண்மணியை திருமணம் முடித்து அவர் என்ன செய்றாரு, விவாகரத்து அந்த மனிதன் செய்து விட்டாலும் அவர்களுக்கான ஜீவனாம்சத்தை கொடுக்கும்படி இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துகின்றது. எந்த அளவுக்கு சொல்கின்றது, வல் முத்தல்லகாத்து மதாஉம் பில் மஅரூஃப் ஹக்கன் அலல் முத்தகீன். நீங்கள் இறையச்சமுடையவர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு அவர்களுடைய வசதிகளை நல்ல முறையில் செய்து கொடுங்கள், அவங்கள நீங்க அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லல. அந்த பெண்களுடைய உரிமையை பெற்றுக் கொடுக்கும் விதமாக இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது என்றால், விவாகரத்து நீங்கள் செய்தாலும் அந்த விவாகரத்து செய்ததற்கு பின்னால் அவர்களை நடுரோட்டில் நீங்கள் விட்டுவிட்டு சென்று விடுங்கள் என்று சொல்லாமல் அந்த பெண்களுக்குரிய வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி சொல்லக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இவ்வளவு விஷயங்கள் எல்லாம் இதை தாண்டி பெண்களுக்கு பல உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஜும்மாவில் பேசி முடித்துவிட முடியாத அளவுக்கு இஸ்லாம் அந்த அளவுக்கு பெண்களுக்கு உரிமைகளையும் சமத்துவத்தையும் போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த மார்க்கம் இருக்கிறது. இதை அறியாமல் தான் எனக்கு பெண் உரிமையை பெற்றுக் கொடுக்கிறோம் என்று பேசக்கூடியவர்கள், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே கங்கணம் கட்டி அலையக்கூடியவர்கள் இந்த விமர்சனங்களை எல்லாம் காலா காலத்துக்கு வைக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். இது முஸ்லிம் பெண்களாக இருந்தாலும் இந்த சட்ட திட்டங்களை படித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் கடந்த காலத்தை போன்று இன்னைக்கு முஸ்லிம் பெண்கள் என்ன செய்றாங்க, கொஞ்சம் பேர் சேர்ந்து போயிட்டு இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் தலையாட்டி விட்டு சைன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமான முறையில் நடக்கின்றது. அதே போல இன்னும் ஒரு விஷயத்தையும் என்ன செய்கிறேன், பதிவு செய்து கொள்கின்றேன். அதே பாராளுமன்றத்தில் இன்னும் ஒரு விஷயத்தையும் என்ன செய்கிறாரு, அவர் வந்துட்டு பதிவு செய்து மிக ஆக்ரோஷமான முறையில் பேசுறார். அது என்ன விஷயத்தை பேசுறாருன்னு சொன்னா, கிழக்கிழங்கையில தமிழீழ மக்களை வந்துட்டு முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, வெட்டி கொலை செய்தார்கள், கருவறுத்தார்கள், இரத்த ஆறு ஓடியது என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் என்ன செய்யறாங்க, கிழக்கிழங்கையை பற்றி முஸ்லிம்கள் அதிகமான முறையில் செறிந்து வாழக்கூடிய பகுதியான அந்த விடயத்தை பற்றி என்ன செய்றாங்க, எனக்கு ஒரு விமர்சனமா வைக்கிறார் அவர். அந்த டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் வந்துட்டு இந்த விஷயத்தை வந்துட்டு பேசக்கூடிய சந்தர்ப்பத்தில் இரத்த ஆறு ஓடியது என்று சொல்லக்கூடிய அடிப்படைக்கு பேசக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கின்றோம். இதுதான் இஸ்லாமிய மார்க்கம், இதுதான் இஸ்லாமிய மதம் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தார். இவர் வந்துட்டு கிழக்கிழங்கையில் நடந்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன செஞ்சிட்டாரு, இவர் மறந்துட்டார் போல, அல்லது இவருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கிறது போல. கட்டாயம் இதை அவர்களிடத்தில் எட்டி வைக்க வேண்டிய ஒரு கடமைப்பாட்டில் நம்ம இருக்கிறோம். அதாவது 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி என்ன செய்யப்படுகிறது, கிழக்கிழங்கையில காத்தான்குடி என்று சொல்லக்கூடிய பிரதேசத்தில் விடுதலை புலிகளினால் மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடாத்தப்படுகின்றது. எனக்கு இவங்க சொல்றாங்க இல்லையா, முஸ்லீம் சமூகத்துக்கு மத்தியில முஸ்லீம் சமூகத்தை நாங்கள் எதுவுமே செய்யவில்லை, அவர்கள் தான் எங்களை கருவறுக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய விடயத்தை பேசுகின்றார்கள் இல்லையா, இரத்த ஆறு ஓட வைத்தார்கள் என்று பேசுகின்றார்கள் இல்லையா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காட்டி தந்த இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் மற்றவர்களை கருவறுக்கக்கூடியவர்கள் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் தீவிரவாதத்தையும் வன்முறைகளை மிக முக்கியமான முறையில் கண்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இஸ்லாமியர்கள் தான் அதிகமான முறையிலே இந்த விடயத்திலே போர் நெறிகளில் கூட இஸ்லாம் வந்துட்டு மக்களை வீணான முறையில் கொன்றுவிடக் கூடாது என்ற விதிமுறைகளை விதிக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம். இப்படி 1990ஆம் ஆண்டு விடுதலை புலிகளினால் 2 பள்ளிவாசல்கள் என்ன செய்யப்படுது, காத்தாங்குடியில தாக்குதல் நடத்தப்படுகின்றது. அதாவது முதலாவது பள்ளிவாசல் ஹுசைனியா என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசலிலும், அதே போல இப்பொழுது பேர்ல இருக்கக்கூடிய மீரா ஜும்மா பள்ளிவாயல் என்று சொல்லக்கூடிய முதலாம் குறிச்சியில் அமைந்திருக்கக்கூடிய பள்ளிவாசலிலும் தாக்குதல் நடத்தப்படுகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் 25 குழந்தைகள் உட்பட 103 பேர்கள் என்ன செய்யறாங்க, இரவு நேர இஷா தொழுகையில் வைத்து சுட்டு படுகொலை செய்யப்படுகின்றார்கள். அப்ப இந்த வரலாற்று சம்பவங்கள்லாம் இவங்களை பார்க்கிறது கிடையாது. இஸ்லாமிய சமூகம் கருவறுத்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே இன்னைக்கு பொய்யான ஒரு வாதத்தை வைத்து மக்களுக்கு மத்தியில் பொய்யான கருத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இந்த அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்லவருடைய அந்த கருத்துக்களை இந்த ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினூடாக நாங்கள் வன்மையான முறையில் கண்டிக்கின்றோம். இதை வந்துட்டு இஸ்லாமிய சமூகம் செய்த எந்த ஒரு வரலாற்று ஆவணங்களும் கிடையாது. தமிழீழ மக்களை இஸ்லாமியர்கள் கொன்றொழித்தார்கள் என்று சொல்லக்கூடிய அடிப்படைக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஆனால் அவர்கள் செய்ததற்குரிய ஆவணங்கள் இன்னைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நீங்க காத்தான்குடி போனீங்கன்னு சொன்னா அந்த பள்ளிவாசல்கள் அந்த தடத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அப்படியே மாற்றாமல் வைத்திருக்கிறார்கள். மற்ற விடயங்களை புனர்நிர்மாணம் செய்தாலும் அந்த காத்தாங்குடியில் இருக்கக்கூடிய இந்த 2 பள்ளிவாசல்களையும், இந்த ஹுசைனியா பள்ளிவாசலையும் அதே போல முதலாம் குறிச்சியில் அமைந்திருக்கக்கூடிய மீரா ஜும்மா பள்ளிவாசலையும் அந்த சுட்ட தடங்களை கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, அப்படியே வைத்திருக்கிறார்கள் ஆவணங்களுக்காக வேண்டி. அப்ப இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் முஸ்லிம்களின் மீது அபாண்டமான பொய் சுமத்துவதும் இஸ்லாத்தின் மீதும் களங்கம் உட்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய விடயத்தில் ஈடுபடுவதும் இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக கண்டிருக்கிறது. இந்த விடயத்திலே முஸ்லிம்களும் கவனம் செலுத்தி இந்த பொய்யான வதந்திகளை மக்களுக்கு மத்தியில் பரப்பாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.